பா.ஜ.க வில் விஜயதாரணி எம்.எல்.ஏ இந்த தொகுதியிலா போட்டி? விளவங்கோடு சட்டமன்ற உறுப்பினர் விஜயதாரணி காங்கிரஸ் கட்சியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். காங்கிரசிலிருந்து விலகியது ஏன்? நாடாளுமன்ற தேர்தலில் கன்னியாகுமரி தொகுதியில் போட்டியிடப் போவதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்நிலையில் பாஜகவில் விஜயதாரணி இணைந்ததை வரவேற்பதாக தமிழக பாஜக தலைவர் Annamalai தெரிவித்திருக்கிறார். காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற கொறடாவான விஜயதாரணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் விளவங்கோடு தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலின் போது பெரும் போராட்டத்திற்கு பின்பே காங்கிரஸ் கட்சி விளவங்கோடு சட்டப்பேரவை தொகுதியில் போட்டியிட விஜயதாரணிக்கு வாய்ப்பு கொடுத்தது. அச்சமயத்தில் இருந்தே காங்கிரஸ் கட்சி மீது அதிருப்தியில் இருந்த விஜயதாரணிக்கு பாஜக எம்எல்ஏ வானதி சீனிவாசனுக்கும் இடையே சட்டப்பேரவையில் நல்ல நட்பு ஏற்பட்டது. இதைத் தொடர்ந்து வானதி சீனிவாசன் பாஜகவில் சேர்ந்தால் நல்ல எதிர்காலம் உண்டு என விஜயதாரணிக்கு அறிவுறுத்தியதாக கூறப்படுகிறது. கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட விஜயதாரணி விரும்பிய நிலையில் நங்கூரமிட்டு நடிகர் விஜய் வசந்த் நின்றுவிட்டதால் தமக்கு சீட் கிடைக்க வாய்ப்பு இல்லை என விஜயதாரணி நினைக்க ஆரம்பித்தார். அதனால் வானதி சீனிவாசன் கூறிய அறிவுரை பற்றி விஜயதாரணி சிந்தித்துக் கொண்டிருந்த வேளையில் அமைச்சர் எல் முருகனும் தொடர்ந்து விஜயதாரணியிடம் பாஜகவில் சேருவது பற்றி பேசி வந்ததாக தெரிகிறது. மாநில காங்கிரஸ் கட்சியும் கோமா நிலைக்கு சென்றதால் பாஜகவில் சேர்ந்து கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்டு வெற்றி பெற்றால் அமைச்சராகி விடலாம் என கணக்கு போட்ட எம்எல்ஏ விஜயதாரணி காங்கிரசுக்கு குட்பை சொல்ல முடிவெடுத்ததாக கூறப்படுகிறது. காங்கிரஸ் கட்சி மீதான அதிருப்தியில் பட்ஜெட் தொடர் முழுவதையும் புறக்கணித்த விஜயதாரணி தொடர்ந்து டெல்லியிலேயே முகாமிட்டிருந்தார். காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி பாஜகவில் சேரப்போகிறார் என்ற தகவலும் பரவத் தொடங்கியது. ஆனால் வழக்கு ஒன்றுக்காக உச்சநீதிமன்றத்திற்கு வந்ததாக பேசி சமாளித்த விஜயதாரணி கன்னியாகுமரி தொகுதியில் சீட் ஒதுக்க கோரி தொடர்ந்து பாஜகவுடன் பேச்சு நடத்தி வந்ததாக கூறப்படுகிறது. பேச்சுவார்த்தையில் நீண்ட இழுபறி நீடித்து வந்த நிலையில் வெள்ளிக்கிழமையன்று சுமூக முடிவு ஏற்பட்டதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து டெல்லியில் உள்ள பாஜக தலைமையகத்துக்கே நேரில் சென்ற விளவங்கோடு சட்டமன்ற தொகுதி காங்கிரஸ் எம்எல்ஏ விஜயதாரணி பாஜக பொதுச் செயலாளர் அருண் சிங் மற்றும் மத்திய இணையமைச்சர் எல் முருகன் தலைமையில் பாஜகவில் இணைந்தார். பாஜகவில் இணைந்த பின் பேசிய விஜயதாரணி காங்கிரஸில் இருந்து பாஜகவில் இணைந்தது மகிழ்ச்சி அளிப்பதாக தெரிவித்தார். மிகப்பெரிய தலைவரான பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ் நாடு வளர்ச்சியடைந்திருப்பதாக தெரிவித்த விஜயதாரணி பாஜகவை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் அக்கட்சியில் சேர்ந்ததாக தெரிவித்தார். பாஜகவில் பெண்களுக்கு உரிய முக்கியத்துவம் அளிக்கப்படுவதாக தெரிவித்த விஜயதாரணி பிரதமர் மோடியின் சேவை நாட்டிற்கு அவசியமானது என்று கூறினார். பாஜகவில் விஜயதாரணி இணைந்ததை வரவேற்பதாக தமிழக பாஜக தலைவர் Annamalai யும் தெரிவித்திருப்பது குறிப்பிடத்தக்கது.